அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். அரசு நிறுவனங்களிடமிருந்து வசூலிக்க வேண்டிய வரித்தொகை இன்னும் நிலுவையில் உள்ளதாக நிதிராயங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். அரசு நிறுவனங்களிடமிருந்து வசூலிக்க வேண்டிய நிலுவைத் தொகையை வசூலிக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். உலகிலேயே மிக குறைந்த அரசு வருமானம் இருந்த போதிலும் நாடு இப்போது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் இயங்குகின்றது. நாட்டின் வரி நிலைமை உள்ளதென்பதை அரசு என்ற வகையில் தெளிவாக சொல்ல வேண்டும். முதலாவது, நமது நாட்டின் வரி சட்டத்தில் உள்ள மேன்முறையீட்டு உரிமை இது உலக நாடுகளிலும் உள்ளது. அரசு வரி செலுத்த சொன்னால் மொத்த மக்களும் சட்டத்தின் முன் சென்று மேல்முறையீடு செய்ய உரிமை உண்டு. இரண்டாவது, அரசு நிறுவனங்கள் செலுத்த வேண்டிய வரிகள், நிலுவை வரித்தொகையை வசூலிக்கும் அரசாங்கத்தின் அனைத்து அதிகாரங்களும் இந்த சகாப்தம் அளவுக்கு வேறெந்த சகாப்தத்திலும் செயற்படுத்தப்படவில்லை என நான் சொல்ல விரும்புகின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கும் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதிக்கும் இடையில் கட்டாயமாக நடத்தப்பட வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை பிற்போட முடியும் என எவரேனும் கூறினால் அவர்களின் மூளையை பரிசோதனைக்குட்படுத்தி பார்க்க வேண்டும். எக்காரணமாக இருந்தாலும் தேர்தலை பிற்போடுவது என்பது தவறு. அத்துடன் தேர்தலுக்கான முதற்கட்ட வேலை திட்டங்களை தற்போது தேர்தல்கள் ஆணைக்குழு முன்னெடுத்துள்ளது. அது குறித்து நாம் ஆராயப் போவதில்லை என்பதோடு அதற்கான உரிமையும் எமக்கு இல்லை. மேலும் தேர்தல் காலத்தில் இவ்வாறான அபிவிருத்திகள் கட்சி சார்ந்து முன்னெடுக்கப்படுவதை கண்காணிப்பு அமைப்புகள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு நடைபெறவுள்ள உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் நீடிக்கப்படாது என்பதால் அதற்கு முன்னரே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு பரீட்சை திணைக்களம் கோரியுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் 10ஆம் தேதி வரை இணைய வழியூடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் திணைக்களத்தும் donates.lk அல்லது onlineexam.government.lk ஆகிய இணையதளங்களுக்கு சென்று விண்ணப்பங்களை அனுப்ப முடியும். மேலும் அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் கல்வி பயிலும் மாணவர்கள் குறித்த பாடசாலையின் அதிபர் மூலம் விண்ணப்பங்களை நேரில் அனுப்ப வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் இது தொடர்பான மேலதிக தகவல்களை பரீட்சை திணைக்களத்தின் நேரடி தொலைபேசி எண் 1911 அல்லது வழமையான தொலைபேசி எண்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை இந்த வருடமே நடத்த வேண்டும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதிபர் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான அடிப்படை நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அதிபர் தேர்தல் என்பது குறிப்பிட்ட காலக்கெடுவை கொண்ட தேர்தல் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தேவை ஏற்பட்டால் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு அரசியலமைப்பின் மூலம் இலங்கை அதிபருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அதிபர் தேர்தலை செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கும் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதிக்கும் இடையில் கட்டாயமாக நடத்த வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
போயா தினங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் வகையில் வாகனங்களை நிறுத்தும் சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இவ்வாறு நிறுத்தப்படும் வாகனங்களை சாரதிகளின்றி காவல்துறை அதிகாரிகள் அகற்றுவார்கள் எனவும் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அகற்றப்படும் வாகனங்களுக்காக காவல்துறை உத்தியோகத்தர்கள் செலவிடும் பணத்தை வாகன சாரதியோ அல்லது உரிமையாளரோ செலுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பொசன் வலயங்கள் உள்ள பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை தடுக்க கிட்டத்தட்ட 27,000 சமூக காவல்துறை குழு உறுப்பினர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் பொசன் காலத்தில் மேலதிக கடமைகளுக்காக 20,000 காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காலி அக்ரஸ வீதியில் தெபிதனிய பகுதியில் வேனொன்று பஸ் தரிப்பிடத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. வேன் சாரதி உறங்கியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் வேனில் பயணித்தவர்கள் காயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் வேன் மோதியதில் பஸ் தரிப்பிடம் முற்றிலும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு அகில இலங்கை ஒன்றிணைந்த கல்விசாரா ஊழியர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. அரச பாடசாலைகளில் உள்ள கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்க பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் இதுவரை தீர்வு வழங்காமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த சங்கம் பணிப்புறக்கணிப்பை மேற்கொள்ள உள்ளது. இதற்கமைய எதிர்வரும் 24, 25 மற்றும் 26ஆம் தேதிகளில் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக அகில இலங்கை ஒன்றிணைந்த கல்விசாரா ஊழியர் சங்கத்தின் தலைவர் குமுது கட்டப்புலகே தெரிவித்துள்ளார். இதன்போதும் எவ்வித தீர்வுகளும் முன்வைக்கப்படாவிட்டால் எதிர்காலத்தில் தொடர் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்கவும் தீர்மானித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மிரிஸ்வத்து பிரதேசத்தில் வைத்து பிலியந்தலையிலிருந்து தியகட நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று காரொன்றுடன் மோதி இடம்பெற்ற விபத்தில் 4 காயமடைந்துள்ள சம்பவம் புதன்கிழமை பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் ஈப்போசா பஸ் சாரதி உட்பட 4 பேர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த விபத்து சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜப்பான் கடல்சார் தற்காப்பு படையின் நாசகாரி கப்பல் ஒன்று கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ளது. ஜப்பான் கடல்சார் தற்காப்பு படையின் சமிதாரே DD 106 என்ற இந்த கப்பல் நாட்டிற்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. 2 நாட்களுக்கு இந்த கப்பல் கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிட்டிருக்கும் என இலங்கை கடற்படை அறிவித்துள்ளது. 150.5 மீட்டர் நீளமுள்ள இந்த கப்பலில் 202 பணியாளர்கள் காணப்படுகின்றனர். இந்த நிலையில் குறித்த ஜப்பானிய கப்பல் தனது உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக் கொண்டு இன்று இலங்கை தீவை விட்டு புறப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கப்பல் கொழும்பு கடற்பகுதியில் இலங்கை கடற்படை கப்பலுடன் கடவு பயிற்சியில் ஈடுபடும் என்றும் இலங்கை கடற்படை அறிவித்துள்ளது.
ஹன்வெல்ல அங்கும பிரதேசத்தில் 17 வயதுடைய பாடசாலை மாணவியை கடத்திச் சென்று தகாத முறைக்குட்படுத்தியதாக கூறப்படும் 5 இளைஞர்களை கண்டுபிடிப்பதற்காக விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஹான்வெல்ல போலீசார் தெரிவித்துள்ளார்கள். குறித்த மாணவி தனது காதலனை சந்தித்துவிட்டு வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த 5 பேர் மாணவியை மோட்டார் சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு சுடுகாட்டு பகுதிக்கு அழைத்துச் சென்று நேற்று தகாத முறைக்குட்படுத்தியதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். இதனையடுத்து மாணவி வழங்கிய முறைப்பாட்டிற்கமைய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதனையடுத்து மாணவி கொஸ்கும பிரதேசத்தில் வசிப்பவர் எனவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. குறித்த மாணவி தனது சிறியதாயுடன் பன்சலுக்கு செல்வதாகவும் பின்னர் தனது காதலனை சந்திக்க புத்தக கடைக்கு செல்வதாகவும் கூறியதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கங்குவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகாவால் ஐக்கிய மக்கள் சக்தியில் தொடர்ந்தும் இருக்க முடியாவிட்டால் உடனடியாக கட்சியை விட்டு வெளியேறுமாறு சஜித் தரப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. நாடாளுமன்றில் நேற்று சரத் பொன்சேகா முன்வைத்த கருத்துக்கள் தொடர்பில் விளக்கமளிக்கும் போதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கேஷா விதானகே மேற்படி தெரிவித்துள்ளார். சரத் பொன்சேகாவை சிறந்த போர் வீரர் என ஐக்கிய மக்கள் சக்தி கௌரவித்த போதும் சிரேஷ்ட தலைவர்கள் தொடர்பில் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார் என விதானகே சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவை கடுமையாக விமர்சிப்பது பொருத்தமான விடயம் அல்ல எனவும் கட்சியில் தொடர முடியாவிட்டால் உடனடியாக அவர் வெளியேறி செல்ல முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை முதல் அரையாண்டு காலப்பகுதியில் 1 மில்லியனை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த மாதத்தின் முதல் 19 நாட்களில் 69,825 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைந்துள்ளார்கள். மேலும் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 9,66,825 சுற்றுலா பயணிகள் இலங்கையை வந்தடைந்துள்ளார்கள். இந்த நிலையில் இம்மாத இறுதியில் இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1 மில்லியனை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இந்த மாதத்தில் இந்தியாவிலிருந்தே அதிக சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளார்கள். இந்த எண்ணிக்கை 18,794 என குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் சுற்றுலா பயணிகளின் வருகையில் இரண்டாவது இடத்தில் பிரித்தானியாவும், மூன்றாவது இடத்தில் சீனாவும், நான்காவது இடத்தில் மாலைதீவும், ஐந்தாவது இடத்தில் ஆஸ்திரேலியாவும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் எரியூட்டப்பட்ட நிலையில் பெண்ணொருவர் பொதுமக்களால் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றிரவு யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மருதங்கேணியைச் சேர்ந்த 43 வயதுடைய பவானி என்பவரே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து தெரிய வருகையில் குறித்த நபர் நேற்று இரவு வத்திராயன் பகுதியில் உள்ள தனது வீட்டில் தனியாக உறங்கியுள்ளார். இந்நிலையில் நேற்றிரவு 10 மணியளவில் எரிகாயங்களுடன் அலறியடித்து வீட்டிலிருந்து வெளியே ஓடி வந்த வேளை பொதுமக்களால் மீட்கப்பட்டுள்ளார். பின்னர் குறித்த பெண் மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மந்திகை ஊடாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்நிலையில் விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளார்கள்.
சீரற்ற காலநிலையால் 10 மாவட்டங்களில் டெங்கு வேகமாக பரவி வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த 24 மணித்தியாலங்களில் 161 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அத்துடன் இம்மாதம் 20 நாட்களுக்குள் 2044 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த மே மாதத்தில் 2647 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியிருந்த நிலையில் கடந்த மாதத்துடன் ஒப்பிடுகையில் இது பெரும் அதிகரிப்பாகும் என சுகாதார திணைக்களம் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.